Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, தேவ அன்பு உங்களுக்கு அற்புதங்களை இழுத்து வரும். ஆதார வசனம் ரோமர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். தேவ அன்பிற்கு பாத்திரவான்களே, ஒரு சிறு ஜெபம் செய்வோம். தகப்பனே, நாங்கள் பாவிகளாய் இருக்கையில் எங்களுக்காக மரித்த தேவனே, நீர் கைவிட விடுவதில்லை. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு கைவிட்டு விட்டாரோ என்று இருப்பவருக்கு இல்லை மகளே, இல்லை மகனே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை காட்டுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தேவன் தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் சொல்லப்பட்டுள்ளது. அவருடைய இரண்டாம் வருகை மட்டும் இந்த தியாக அன்பு, இதனால் தேவனோடு இயேசு பண்ணின இரத்த உடன்படிக்கை, இது மனிதர்கள் மீது வைத்த அன்பை காட்ட ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. இந்த உடன்படிக்கை நின்று கிரியை செய்யும். தேவன் தமது வாயினால் சொன்னதை கரத்தினால் செய்து முடித்தார். தமது ஒரே பேரான குமாரனை மானுடத்திற்காக தந்தருளினார். தந்தருளுவேன், அனுப்புவேன் என்று சொன்னவர் செய்தார். ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டு. தேவன் நமக்கு கொடுத்த வாக்குகள் ஏதோ நிர்பந்தத்தினால் கொடுத்ததல்லங்க, அன்பின் வெளிப்பாடு. இதை கரத்தினால் செய்து முடித்து வருகிறார். நாம் மனிதர்கள் அன்பையும் இதன் போக்கையுமே பார்த்து பார்த்து இதை காணாதவரிடமிருந்து இந்த அன்பையும் இப்படித்தான் இருக்கும் என்று அப்போது நினைக்கிறோம், அவ்வப்போது நாம் நினைக்கிறோம். மனித அன்பு நிபந்தனைக்கு உட்பட்டது. இது மாறும், குறையும், வற்றி போகும். அன்பு செய்கிறவருடைய சூழ்நிலையை பொறுத்து கூடும், குறையும், திசை மாறும். மனித அன்பிற்கு வரையறையும் உலகம் கொடுக்கிறது, ஏற்றுக்கொள்கிறது. ஆமான், அப்படித்தான் இருப்பார்கள் என்று. தேவ அன்பிற்கு இவைகள் ஏதும் இல்லை, நிபந்தனையற்றது, ஜீவ ஊற்று. இவருடைய அன்பு நம்மை பார்த்து கொடுப்பதில்லை, நம்முடைய வேலையை பார்த்து கொடுப்பதில்லை, நம்முடைய நடத்தையை பார்த்து கொடுப்பதில்லை, தம்மையே பார்த்து கொடுப்பது. அவரது சுவாபமே அன்பு செய்வதுதான். ஏனென்றால் அவர் அன்பாகவே இருக்கிறார். அவரால் அன்பு செலுத்தாமல் இருக்க முடியாது. உன்னை ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன், கடைசி வரை செய்வேன் என்று இந்த அன்பு சொல்லுகிறது. ரோமர் ஐந்து எட்டும் ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டு இதைத்தான் சொல்லுகிறது. சரி, இந்த அன்பினால், அவருடைய கிருபையினால், இந்த கிருபைக்கு அன்பு என்றுதான் பெயர். விசுவாசத்தை கொண்டு நாம் ரட்சிக்கப்பட்டோம். அதற்கு பின் இந்த அன்பு நம்மை எப்படி வழி நடத்தி இறுதி வரை சேர்க்கிறது, இதுதான் இன்றைய செய்தி. அடைத்து கொள்ளாத அந்த அன்பு கிருபை என்ற பெயரில் காலைதோறும் நம்மில் நிரப்பப்படுகிறது. புலம்பல் மூணு இருபத்தி மூணு. நீதிமொழிகள் எட்டு பதினேழு சொல்லப்பட்டது போல அந்த அன்பின் வெளிப்பாடாகிய கிருபையை காலைதோறும் நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். நேற்று கொடுத்த கிருபையை வைத்தே இன்று பிழைத்துக்கொள் என்று சொல்பவர் அல்ல. தினமும் புத்தம்புது கிருபை, அன்பின் வெளிப்பாடு. அதில் ஞானம் உள்ளது, வல்லமை உள்ளது, திறமை உள்ளது, எல்லாம் உள்ளது அந்த கிருபையில்.
இது நமக்கு ஞானமாக காரியங்கள் செய்ய பலனை வெளிப்படுத்துகிறது. கிருபை பெற்ற நாம் கிரியை செய்ய வேண்டும் அவர் விரும்புகிற வழியில். கிருபையை பெற்றுக்கொண்டு சும்மா படுத்திருக்க கூடாது, சோம்பலாக இருக்கக்கூடாது. சோம்பேறிகள் கர்த்தருக்கு பிடிப்பது இல்லை. அன்பின் வெளிப்பாடாக நம்மை வழிநடத்த அன்பின் ஆவியானவர், கிருபையின் ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். இப்படி இணைத்து பாருங்கள். காலைதோறும் புத்தம்புது கிருபை, அதை நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு எவ்வளவு கிருபை வேண்டும். இன்னைக்கு நாம் சந்திக்க போகக்கூடிய சவால் நமக்கு தெரியாது, ஆவியானவருக்கு தெரியும். இதை வழி நடத்துவதற்கு ஆவியானவர், அன்பின் ஆவியானவர், கிருபையின் ஆவியானவர், மகிமையின் ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். என்ன ஸ்லாக்கியம் பாருங்கள். ஹல்லேலூயா. ரோமர் ஐந்து ஐந்தின்படி நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியானவனால் நம்முடைய இருதயங்களை தேவ அன்பு ஊற்றப்பட்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த ஆவியின் நிறைவு தேவனுடைய அன்பின் வெளிப்பாடு என்று வேதம் சொல்லுகிறது. இதை நாம் கேட்டு வாஞ்சித்து பெற்றிருக்கிறோம், பெற்றிருக்க வேண்டும். லூக்கா பதினொன்னிலிருந்து பதினோரு இருந்து பதிமூணு வரை உள்ள வசனங்களை வாசியுங்கள். அப்படி அபிஷேகம் பெறாதவர்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். தேவ ஆவி இல்லாதவன் கிறிஸ்துவை உடையவன் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. ஆவியின் அபிஷேகம் பெறாதவர்கள் இன்று கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். அதிகாலையில் அவர் சமூகத்தில் அமர்ந்து நன்றி செலுத்தி ஆராதிக்கும் போது என்னை நிரப்புங்கப்பா என்று ஜெபிக்கும் போது நிரப்புகிறார். கிருபையினால் நிரப்புகிறார். அந்த கிருபைக்குள் அத்தனையும் இருக்கிறது. அவ்வளவுதான். வெரி சிம்பிள். காம்ப்ளிகேட் பண்ணி கொள்ளாதீர்கள். அன்றைய சவால்களை சந்திக்க, வெற்றியடைய கொடுக்கப்பட்ட, செய்ய நேரிடுகிற அத்தனையும் செய்து வாய்க்கு வெற்றியடை பண்ணுகிறது அந்த கிருபை. யாருக்கும் புலப்படாத நுணுக்கங்களை, காரியங்களை கிருபை பெற்ற உங்களுக்கு புலப்படும். செய்து முடிப்பீர்கள். யாருக்கும் தோன்றாத ஐடியாக்கள் உங்களுக்கு தோடும். ஏன்னா நீங்கள் கிருபை பெற்றவர்கள். திட்டமிட்டு உங்களை சிக்க வைக்கலாம் என்று பிளான் போட்டு வரும் மறைமுக எதிரிடமிருந்து ஆவியானவர் உங்களை தப்பி வைக்க வைத்து விடுவார். அது மட்டுமா, அவர்கள் வெட்டின குழியில் அவர்களே விழுந்து கிடப்பதை உங்களை பார்க்க வைப்பார். கிருபை செய்யும். ஆவியானதான் உள்ளே இருக்கிறாரே, அவருக்குத்தான் இன்னைக்கு நான் வர்றதெல்லாம் தெரியுமே, சொல்லட்டுமே என்று நீங்கள் அமைதியாக இருந்து விடக்கூடாது. ஏமாந்து போய் விடுவீர்கள். அவரிடம் உதவி கேட்க வேண்டும். அவர் சும்மா இருக்க விடக்கூடாது. எல்லாவற்றையும் அப்டேட் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். அவருக்கு தெரியுமே, ஆமாம் தெரியும், ஆனால் நம் வாயில் சொல்ல வேண்டும், அறிக்கை செய்ய வேண்டும். அப்படித்தானே ரட்சிக்கப்பட்டோம். அவருக்குத்தானே நம்ம செய்த பாவங்களெல்லாம் தெரியுமே, பின்ன ஏன் நம்ம ரட்சி அறிக்கை செய்தோம்? அறிக்கை செய்ய வேண்டும். அறிக்கை செய்து மன்னிப்பு கேட்க வேண்டும். அறிக்கை செய்து ஆண்டவரை வழிநடத்து என்று ஜெபிக்க வேண்டும். அவரோடு பேச வேண்டும். அவரோடு இடைவிட வேண்டும். அவரை பேச வைக்க வேண்டும். அத்தனை மனதில் அவரோடு சம்பாதித்து கொண்டே இருக்க வேண்டும். மனசில் யார் யாரோடவெல்லாம் நாம் பேசி கொண்டிருக்கிறோம், நிறுத்தங்கள் அவைகளெல்லாம், அதெல்லாம் குப்பைகள்.
அவருக்கு தெரியும் என்பதற்காக அவர் இறங்கி செயல்பட மாட்டார். செய்யுங்கப்பா, உணர்த்துங்கப்பா, நிறுத்துங்கப்பா, கூட வாங்கப்பா, சொல்லுங்கப்பா, கற்றுக் கொடுங்கப்பா கேட்க வேண்டும். உடனே செய்வார். அவரோடு நாம் தொடர்பு எல்லையிலேயே நிலையிலேயே இருக்க வேண்டும். இப்படி இருப்போருக்கு அவரது அன்பின் அடுத்த நிலை, தாம் என்ன உங்களுடைய வாழ்வில் செய்ய சித்தம் திட்டம் கொண்டுள்ளாரோ அதன் அடிப்படையில் நமது உள்ளத்தில் விருப்பத்தை வைத்து அதை ஜெபிக்க தூண்டுவார். இதுதான் பெரிய ஸ்லாக்கியம். அடுத்த நிலைக்கு கொண்டு போவதற்கு நமக்கு ஒரு சின்ன ஒரு முன்னு ருசியை கொடுத்து, உள்ளே ஒரு ஆசையை கொடுத்து, விருப்பத்தை கொடுத்து ஜெபிக்க தூண்டுவார். அதற்குண்டான வேத வசனங்களை நினைப்பூட்டுவார். அப்பொழுது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், கர்த்தர் என்னை அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறார் என்று. யாரிடம் சொல்லக்கூடாது. வாக்கை கொண்டு தம்மிடம் கேட்க ஆவியானவர் உதவி செய்வார். தொடர்ந்து செய், அறிக்கை செய், விசுவாசத்தில் உறுதியாக இரு, நேரமே எழும்பு, இதை படி, இதை மனப்பாடம் பண்ணு, இங்கே பொறுமையாக இரு சொல்லிக்கொண்டே இருப்பார். நாம் புரிய வண்ணம் உங்களை உற்சாகப்படுத்தி கொண்டே இருப்பார். காரியம் வாய்க்கும் வரை அவர் ஓய்வதே இல்லை. உங்களை உயர்த்தும் வரை அவர் ஓய்வதே இல்லை. அன்பின் ஆவியானவர். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டை வாசித்துக் கொள்ளுங்கள். தேவன் தமது அன்பை இப்படி விசுவாசில் வாழ்வு தினமும் எல்லாவற்றையும் விளங்க பண்ணி கொண்டேதான் இருக்கிறார். அன்பு இல்லையேல் ஒன்றுமில்லை. அவருடைய அன்பு வழிநடத்தல் இல்லையில் ஒன்றுமில்லை. முதுகு எலும்பு எலும்பு இல்லாத ஒரு மனித கூடு போல தான் நாம் இருப்போம். தசை பிண்டமாகத்தான் இருப்போம். நாம் இந்த சிலாக்கியத்தில் தேவ குடும்பத்தில் பிறந்திருக்கிறோம். இதை மறக்கக்கூடாது. தேவ குடும்ப பிள்ளையின் புரோட்டோகால் என்ன என்பதை புரிந்து நாம் நடக்க வேண்டும். நடந்தால் போதும். இதற்கும் உதவி செய்கிறார். பிலிப்பியர் நான்கு பதிமூனை வாசியுங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, உங்கள் இரக்கத்திற்கு முடிவே இல்லை, அன்பிற்கு அளவே இல்லை. இந்த அன்பை பெற்று அனுபவிக்கிறவர்களாகிய மட்டும் நாங்கள் இல்லாமல் திரும்ப நாங்கள் அன்பு செலுத்தும்படி, உமக்கு அன்பை காட்டும்படி, அதை வண்ணமாக உமக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். அதுவே நாங்கள் உங்களுக்கு செலுத்தும் அன்பு. நீர் எங்களை நேசிக்கிறீர் என்பதை எங்களுக்கு கொடுக்கும் ஆசீர்வாதத்தால் மட்டும் நாங்கள் அளக்காமல் நாங்கள் வாழும் வாழ்வு முறையில் இதை வெளிப்படுத்துவோம் சுவாமி. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.